வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமிமா அவர்கள் எழுதிய ஒரு காவேரியைப் போல அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. கல் எறியும் தூரம்தான் என்றாள் குருமுருகம்மாள். பின்னர் தான் காவேரி புரிந்து கொண்டாள். பஸ் நின்ற இடத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவுக்கு கல் எறியப்பட்டிருந்தது. வீசினவன் பெரிய விளையாட்டு வீரன் போலும். தனக்குள்ளே சிரித்து கொண்டு மெல்ல நடந்தாள். கிராமத்தின் எல்லை ஓரத்திலேயே அமைந்திருந்த அந்த தெருவின் நடுவில்தான் அவர்கள் வீடு இருந்தது. சொறி நாய்கள் இரண்டு அவளை கண்டதும் கோபத்துடன் குரைத்து கொண்டு ஓடி வந்தன. சிவா ஒரு சிறு கல்லை எடுத்து வீசியதும் மாயமாயின. தெருவில் உள்ள பல வீடுகளின் வாயிற்படியில் இருந்தபடியே ஆவல் மிக்க ஆண் பெண்கள் எட்டி பார்த்தனர். எதிர் வீட்டு கதவை திறந்து கொண்டு ஒரு அம்மாள் அவசரமாக படி இறங்கி வந்து நின்றாள். மஞ்சள் பூசில் மினுமினுத்த முகத்திலே பெரிய குங்கும பொட்டும் கண்களில் ஆவலுமாக வந்தவள், யார் இந்த பொண்ணு, ஊருக்கு புதுசா தெரியுதே என்று பொதுவாக கேட்டபடி முருகம்மாளை வெறித்து பார்த்தாள். இரண்டு வீட்டவர்களிடையும் துளியும் சிநேகிதமில்லை என்று அந்த பார்வை பறையடித்ததை காவேரி உணர்ந்தாள். முருகம்மாள் தொண்டையை செருமிக் கொண்டு உரத்த குரலில் தன் அடுத்த வீட்டுக்காரியை கூப்பிட்டாள். பங்காரு, உன்கிட்டே நான் ஊருக்கு போகும்போது சொல்லிட்டு தானே போனேன். சௌந்தரியின் நாத்தன நாத்தனார் சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து கடிதாசி போட்டிருக்கா, கூட்டி வர போறேன்னு சொன்னேன் இல்லையா? அந்த பொண்ணு தான் இவ, காவேரின்னு பேரு. பிறகு நேரம் கிடைத்ததும் வீட்டுக்கு வா, ஆப்பிரிக்கா பற்றி நிறைய கேட்கலாம் என்று தெருவில் உள்ள அத்தனை பேருக்கும் ஒட்டுமொத்தமாக அறிமுகம் செய்கிற பெருங்குரலில் பேசினாள். அப்படி கொஞ்சம் நில்லுமா என்று சொல்லியபடி உள்ளே இருந்து வந்த பருமனான நடுத்தரு வயது பெண்மணிதான் சட்டநாதன் மனைவி காமாட்சி என்பதை காவேரி உணர்ந்து கொண்டாள். பின்னால் இருமும் சப்தம் கேட்டது. ஓங்கி உயரமாக மெலிந்தவராக லேசாக வழுக்கு தலையுடன் வந்தவர்தான் சௌந்தரி அண்ணியின் பங்காளி சட்டநாதன் என்பதையும் புரிந்து கொண்டாள். காமாட்சி ஆரத்தி சுற்றி மஞ்சள் நீரில் மிதந்த வெற்றிலை மீது எரிந்து கொண்டிருந்த கற்பூர ஜோதியை விரலால் தொட்டு மஞ்சள் நீரையும் கலந்து அவள் நெற்றியில் பொட்டு வைத்தாள். பிரயாணம் எல்லாம் நல்லா தானே இருந்துச்சு என்று பழுப்பாக தெரிந்த பற்களை காட்டி சட்டநாதன் வரவேற்க தெருவே வேடிக்கை பார்க்க காவேரி உள்ளே சென்றாள். கூடத்தில் தொங்கிய ஒரு ஊஞ்சலையும் சுவரை ஒட்டி கிடந்த ஒரு சிறு பெஞ்சையும் தவிர அந்த வீட்டில் நாற்காலி மேஜை என்ற அலங்காரம் எதுவும் இருக்கவில்லை. சுவரில் காணப்பட்டதொரு புகைப்படத்தை அவள் வெறிப்பதைக் கண்ட முருகம்மாள், நடுவில் உட்கார்ந்திருக்கே அதுதான் உன் அண்ணி சௌந்தரி. அவ பக்கத்திலே கோட்டும் சூட்டுமாக இருக்கிறவர் உன் அண்ணன். பக்கத்திலே உட்கார்ந்திருக்கிற சட்டநாதன். அடுத்தது காமாட்சி ஓரமா உட்கார்ந்திருக்கிறது தான் உன் அண்ணியின் தமையன் அமிர்தலிங்கம், எங்க பங்காளி என்று அறிமுகப்படுத்தினாள். உண்மைதான், இதே போன்றதொரு படத்தை அண்ணி சௌந்தரியின் போட்டோ ஆல்பத்தில் காவேரி பார்த்திருக்கிறாள். அவள் சரியான வீட்டிற்கு தான் வந்திருக்கிறாள், சந்தேகமில்லை என்று மனதிலே கொஞ்சம் ஆறுதல் கொண்டாள். அவள் உபயோகத்திற்கு என்று தாழ்வாரத்தை ஒட்டிய ஒரு அறையை ஒழித்து வைத்திருந்தார்கள் அவர்கள். மூலையில் ஒரு பெரும் நெற்குதிர் நின்று கொண்டிருந்தது. அதை ஒட்டி சில தகர பெட்டிகள் அடுக்காக வைக்கப்பட்டிருந்தன. அந்த அறைக்குள் தான் சுமந்து வந்த பெட்டி தோல் பைகளை வைத்துவிட்டு முருகம்மாளிடம் வந்து கழிவறை எங்கே இருக்கிறது என்று ரகசியமாக கேட்டாள். முருகம்மாள் அவளை அழைத்து கொண்டு பின்புற கதவை திறந்து தோட்டத்தின் மூலை ஓரத்திலே எல்லை சுவருடன் நான்கு சுவர்களால் அடைக்கப்பட்டிருந்த ஒரு திறந்த வெளியை காட்டிய போது அவள் திடுக்கிட்டு போனாள். ஆம்பளைங்க காலையில் எழுந்ததும் வாய்க்காலில் பல் துலக்கிட்டு வயல் வரப்புகளை பார்த்தபடி எல்லாத்தையும் முடிச்சிட்டு குளிச்சுட்டு காப்பி பலகாரம் சாப்பிட வந்துடுவாங்க. பெண்கள் அப்படி கிளம்பி போக முடியாதுன்னுட்டு தம்பி சட்டநாதன் மண் சுவத்தை எழுப்பி இதை கட்டி வச்சிருக்கு முருகம்மாள் விளக்கினாள். மின் வசதி இருக்கு, சில வீடுகளில் செப்டிக் டேங்க் உபயோகத்தில் இருக்கும் என்று வழியில் சிவநாதன் சொன்னானே, ஒரு வசதியும் இல்லாத ஒரு வீட்டில் வந்து மாட்டிக்கொண்டு விட்டிருக்கிறோமே. காவேரி உள்ளூர கலங்கி போனாள். கிணற்றின் ஓரமாக சிறிதளவு சிமெண்ட் பூசப்பட்ட ஒரு பகுதியில் சுற்றிலும் மூங்கில் பாய் தடுப்பு போட்டு ஓலை வேய்ந்த கூரையுடன் காணப்பட்ட இடம்தான் குளியல் அறை என்று காமாட்சி சொன்னாள். கற்களை கூட்டி அமைத்திருந்த அடுப்பின் மீது காய்ந்த விறகை எரிந்து கொண்டிருக்க கரியை கழுத்து வரை பூசிக்கொண்டிருந்த வெந்நீர் தவளையிலிருந்து தண்ணீரை செம்பால் கொண்டு வாளியில் ஊற்றிக்கொண்டு அண்டாவிலிருந்து பச்சை தண்ணீருடன் அளவாக கலந்து அவள் குளித்து முடிப்பதற்குள் அங்கு சூழ்ந்த புகையில் அவள் திக்குமுக்காடி போய்விட்டாள். அண்ணியின் வேண்டுகோளை முடிக்கும் வரை இந்த கிராம வாசத்தை சகித்து கொள்ள வேண்டுமோ? சற்குணம் கூறியது அத்தனையும் உண்மைதான். வசதியாக வாழ்ந்து பழக்கப்பட்ட அவர்களால் தாய் நாட்டின் கிராம வாழ்க்கை தாக்கு பிடிக்க முடியாத சங்கதியாக உள்ளதே. தரை மீது பாயு பாயும் தலையணையும் போட்டு படுத்துறங்கிவிட்டு மறுநாள் எழுந்தபோது முதுகு கதவு போல பிடித்து கொண்டு எப்படி வலித்தது. காப்பி பலகாரம் என்று இட்லி, தோசை, உப்புமா போன்றவைகளை அவளால் சுவைத்து சாப்பிடவே முடியவில்லை. சுட்ட ரொட்டியையும் வெண்ணையையும் பாலேட்டு கட்டியையும் ஜாமையும் வந்த இரண்டு நாளில் நாக்கு தேடி தவித்தது. இதற்கிடையில் அவளை பார்க்க வந்தவர்களின் தொண தொணப்பை அவளால் சகிக்கவே முடியவில்லை. சௌந்தரிய நாத்தனாரா, நர்ஸ் வேலை பார்க்கிறாளா, அங்கெல்லாம் சம்பளம் ரொம்பவாமே, மூக்கு மொழியுமா நல்லாவே இருக்கா என்று பிரமித்தவர் சிலர். ஆப்பிரிக்காவிலிருந்து வந்திருக்கானதும் எப்படியோ இருப்பான்னு நினைச்சேன், நம்மளாட்டமே அசல் தமிழ் பொண்ணா இருக்காளே அதிசயத்தனர் சிலர்.
தமிழை பேசும்போதுதான் இந்த பெண் நம்ம ஊருக்காரின்னு தெரிகிறது. மற்றபடி நம்ம கோடி விட்டு ராசாத்தி போல ஒரு ஜாடையிலே இருக்கா. கல்யாணம் ஆகலையாமே, ஏன் முருகம்மா? உன் அண்ணன் பேரன் சுந்தரத்துக்கு இந்த பெண்ணை கட்டி வச்சிடலாம் போலிருக்கே. கல்யாண பேச்சு வேற ஆரம்பமாகியது. நான் போன மாதம் மெட்ராஸிலே ஆப்பிரிக்காவிலிருந்து வந்த ஒரு தமிழ் பெண்ணை சந்திச்சேன். அதுக்கு சுட்டு போட்டா கூட ஐயோன்னு கத்து தமிழ் தெரியலை. நுனி நாக்கி தட்டிக்கிட்டு இங்கிலீஷ்லேயே பேசிக்கிட்டு இருந்தது. நல்ல வேளை இந்த பெண்ணுக்கு தமிழ் பேச தெரிஞ்சிருக்கு. தமிழர்கள் எங்கே போயிருந்தால் என்ன, அவங்கவுங்க தாய்மொழியை மறக்கலாமோ என்று அதட்டலாக பேசிய ஒரு வாயாடி பெண்மணி காவேரியை ஏற இறங்க பார்த்தாள். நல்ல வேளை சௌந்தர்யானி தயவால் தமிழ் கொஞ்சம் எழுதவும் படிக்கவும் கூடியவரை நன்றாக பேசவும் தெரிந்து கொண்டிருந்தாள் காவேரி. இல்லாவிட்டால் இந்த கிராமத்தில் அவள் மிகவும் அவமானப்பட நேர்ந்திருக்கும். நன்றியுடன் அண்ணியை நினைத்து கொண்டாள். அவளை பார்க்க வந்தவர்களுக்கெல்லாம் காஃபியும் மிட்டாய்களும் பலகாரமும் கொடுக்கப்பட்டன. சாப்பிட கலர்கள் தாராளமாக வழங்கப்பட்டன. முருகம்மாள் அந்த செலவிற்கெல்லாம் தினம் தினசரி முன்னதாகவே காவேரியிடம் நூறு ரூபாய் வாங்கி கொள்ள ஆரம்பித்தாள். வெற்றிலை ஒரு கவுளி வாங்க நூறு ரூபாய் எடுத்து போன சிவநாதன் மீதி சில்லறையை அவளிடம் திருப்பி தரவே இல்லை. காவேரி வற்புறுத்தி கேட்டபோது மீதியை அவன் புத்தகம் வாங்க எடுத்துக்கொண்டு விட்டதாக சொன்னான். ஏறு வாங்கணும், அவசரமா ஒரு இருநூறு ரூபாய் கடனாக தந்து உதவ முடியுமா? சட்டநாதன் கேட்டபோது அவளால் மறுக்க முடியவில்லை. கொண்டு வந்து தந்த துணிமணிகள், து பொம்மைகள், மிட்டாய்கள் போதாது போல் தனக்கு கை செலவிற்கு ஒரு நூறு ரூபாய் தந்து உதவ வேண்டும் என்று வந்து கிசுகிசுத்தாள் காமாட்சி. உங்க ஊர்லேயே சௌந்தரிக்கு கருமாதி திவசம் இது போன்ற சாமி சாங்கியங்கள் ஏதும் செய்திருக்க மாட்டீங்க. அதனாலே நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். புரோகிதரை கூப்பிட்டு திதி நாளை பார்க்க சொல்லி கலசம் வச்சு பூஜை செய்து மந்திர தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து கழிப்பு கழிச்சிட்டு ஊரில் உள்ள பத்து வீட்டுக்காரங்களை கூப்பிட்டு பந்தி போஷணம் செய்து வச்சிடலாம்னு தீர்மானம். அதுக்கு ரொம்ப ஒன்றும் ஆகாது, இரண்டாயிரம் ரூபாயில் முடிச்சிடலாம். உங்க அண்ணியின் ஆத்மா சாந்தி அடையும். என்ன சொல்ற? முருகம்மாள் கேட்டதும் காவேரி திடுக்கிட்டு போனாள். இந்த நிலையில் காரியங்கள் தொடர்ந்தால் அவள் கொண்டு வந்த பணம் எத்தனை நாளைக்கு வரும்? வெகு சீக்கிரம் இவ்விடத்தை விட்டு கிளம்பி ஆக வேண்டும் என்றெண்ணி கவலையில் ஆழ்ந்து போனாள். ஆத்திலே தலைமுழுக ஆசையா இருக்கென்றால் வந்த மூன்றாவது நாள் ஐப்பசி மாசம் முழுவதும் ஒரு நாள் விடாத காவேரியில் விடிய காலையில் தொடர்ந்து தலைமூழ்கி முருகம்மாள் கண்ட சுகம்? மூட்டு வலியால் வேதனைப்பட்டு கொண்டிருந்தாள். வயது கோளாறு, அதனால் மூட்டு வலி என்று டாக்டர்கள் சொன்னதை அவள் காதில் போட்டுக் கொள்ளவில்லை. தன் நோயின் காரணம் காவிரி ஸ்நானம் என்று நம்பினாள். இந்த பெண்ணை கையில் போட்டுக்கொண்டால் தான் மேற்கொண்ட பல காரியங்களை நடத்த இயலும் என்ற எண்ணத்துடன் சிவநாதனை துணைக்கு அனுப்பி வைக்கிறேன், நீயே போய் தலை மூழ்கிட்டு வந்துடு என்று அனுப்பி வைத்தாள். பொடி நடையாக கையில் ஒரு காகித பொட்டலத்துடன் காவேரி ஆற்றை நோக்கி புறப்பட்டாள். சாலையை கடந்து ஆற்றங்கரை ஓரத்தை தாண்டி நாணல் புதர்களிடையே ஓடிய வெண்ணிற மணல் பாதையில் இறங்கி பெண்கள் குளிக்கும் இறங்குத்துறையை அடைந்தாள். அம்மாடி, காவேரி ஆறு இத்தனை அகலமாகவா பரவி ஓடுகிறது? பிரமிப்புடன் நின்றாள். கீழ்வானம் சிவந்து கொண்டு சூரியன் கிளம்பி பொன்னாக இளம் வெயிலை பரப்பிக் கொண்டிருந்தது. தோய்க்கும் கல்லில் மஞ்சளை உரசி குழைத்து முகத்தில் அப்பிக்கொண்டு நின்ற ஒரு பெண்மணி விருக்கென்று திரும்பினாள். பொம்பளைங்க குளிக்கிற இடத்திலே நீ வந்து நிக்கலாமா சிவா? கரை ஓரத்திலே போய் குடுக்காப்புளி மரத்துக்கிட்டே போய் நில்லு. இவள் குளிச்சதும் நான் கூட்டி வரேன் என்று அதட்டினாள். சிவநாதன் அங்கிருந்து அகன்றதும் அந்த பெண்மணி அவளை பார்த்து முறவழித்தாள். நீ வந்தன்னைக்கே உன்னை பார்த்தேன். பயப்படாதே, சும்மா தண்ணியிலே என் கையை பிடிச்சிட்டு இறங்கு என்று உபசரித்தாள். காவேரி கேட்க விரும்பிய சங்கதிக்கு அவள் சற்றென்று பதில் சொல்லிவிட்டாள். உங்க வீட்டுக்கு எதிரே இருக்கிற நீல சாயம் பூசின வீட்டிலே தான் இருக்கிறோம். என் பெயர் மரகதம். எனக்கும் உங்க வீட்டு கிழவி முருகமாளுக்கும் ஆகாது, பேசுறது கூட இல்லை. ஆமாம், ஆப்பிரிக்க ஆறுகளிலே முதலைகள் இருக்குமாமே, உண்மையா? தண்ணீருக்குள் இறங்க காலை வைத்த காவேரி திடுக்கிட்டு காலை கரை பக்கம் திரும்பி ஓடினாள். மரகதம் கலுக்கென்று சிரித்து விட்டாள். பயப்படாதே, இந்த ஆற்றில் இறங்கும் துறையில் முதலை ஏதும் கிடையாது. ஆனால் உங்கள் வீட்டில்தான் பெரிய முதலை இருக்கு, அதுகிட்டே நீ ஜாக்கிரதையா இருக்கணும் என்றபடி அவள் கையை பற்றி இழுத்தாள். நீச்சல் உடையில் கடலில் இறங்கி குளித்து பழக்கப்பட்டவள் காவேரி. மரகதத்தை போல போல புடவையை மார்பின் மீது இறுக்கமாக கட்டிக்கொண்டு தண்ணீரில் இறங்க தெரியவில்லை. கூச்சத்துடன் கையில் இருந்த காகித பொட்டலத்துடன் தான் கட்டி வந்த புடவை ரவிக்கையோடு நீரில் இறங்கினாள். அது என்ன பொட்டலம்? மரகதம் கேட்டாள். என் அண்ணி சௌந்தரியின் வேண்டுகோளை நிறைவு செய்யத்தான் நான் இந்த ஊருக்கு வந்தேன். அவங்க இறக்கும் முன் சொல்லிவிட்டு போயிருக்காங்க. அவங்களுடைய புடவை ஒன்றையும் ரவிக்கையையும் இந்த காவேரி நதியில் போட சொன்னாங்க. அதை செய்ய என்று கூறியவள் உணர்ச்சி வசத்தில் பேச முடியாது கையில் இருந்த பொட்டலத்தை அவிழ்த்து தண்ணீரில் போட்டு நனைத்து வெகு தொலைவில் விட்டெறிந்தாள். உதயசூரியனை நோக்கி கும்பிட்டபடி தலையை அவிழ்த்து கொண்டு தண்ணீருக்குள் மூழ்கி எழுந்தாள். கால்களை பச்சிளம் குழந்தைகள் போல சிறு மீன் குஞ்சுகள் மெல்ல கடித்த போது மேனி புல்லரித்தது. மறுபடியும் மூழ்கி எழுந்தாள். அண்ணி, நீங்க கேட்டுக்கிட்டபடி செய்துவிட்டேன் அண்ணி என்று கூறியபடி அவள் விசும்பிய போது மரகதம் சற்றென்று ஓடி வந்து அவளை ஆதரவுடன் கட்டி கொண்டாள். அழாதம்மா காவேரி, உன் அண்ணியின் ஆத்மா சாந்தி அடைஞ்சிடும். ஆனால் நீ ஒரு காரியம் உடனடியாக செய்தால் உனக்கு நல்லது. என்ன செய்யணும்? காவேரி வியப்புடன் கேட்டாள். இங்கிருந்து நீ சீக்கிரம் கிளம்பி பட்டணம் போய் அங்கே வேற தெரிஞ்சவங்க வீட்டில் போய் தங்கிட்டு காலாகாலத்திலே உன் ஊர் போய் சேர்ந்துடணும். இல்லாட்டி உன் கை பணம் எல்லாம் கரைஞ்சி போய் நீ நடுத்தெருவில் நிற்ப. இப்போது இப்படித்தான் கொஞ்ச நாட்கள் முன் உன் பங்காளி வீட்டவர்களுக்கு தூரத்து உறவுக்கார பையன் சிங்கப்பூரிலிருந்து சட்டை, துணிமணிகள், tape recorder, photo camera, transistor எல்லாத்தையும் முருகம்மா ஜாலம் செய்து பிடுங்கி கொண்டு அந்த பையனை அம்போன்னு நிற்க வச்சுட்டாங்க. நான் இருநூறு ரூபாய் கடன் கொடுத்து மெட்ராஸ் அனுப்பி வச்சேன். பையன் எப்படியோ ஊர் போய் சேர்ந்துட்டான். என் பணத்தையும் நாணயமாக அனுப்பிட்டான். நான் என்ன செய்வேன் ஆண்டி? இங்கிருந்து எப்படி கிளம்புவேன்? பரபரப்புடன் கேட்டாள் காவேரி. அவள் நெஞ்சு பயத்தில் துடித்தது. அதுக்கு நான் உதவி செய்கிறேன், கவலைப்படாதே. விவரமா நான் சொல்றதை கேள். சொல்லுங்க, கேட்டுக்கிறேன் என்றபடி காவேரி கவலையுடன் துவைக்கும் கல் மீது உட்கார்ந்து கொண்டாள். நனைந்த உடையில் அவளது உடல் நடுங்கியது. முருகம்மாளை நினைத்து உள்ளம் பதறியது.